ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் சாதம்னு சொல்லலாம், நெய் நெய் சா நெய் சோறுன்னு சொல்லலாம். ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒன்று தான், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் தானே. அதனால் கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் போட்டு நல்லா சூடாகட்டும்னு சொல்லிட்டு சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது மட்டும் போட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லி நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரியட்டும். இதுக்கு வந்து நான் கொஞ்சம் நெய் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா சரி காரம் இல்லாமல் இருக்கும். வெறும் தேங்காய் பால்லேயே பண்ணதுனால நெய் சாதத்துக்கு வந்து ஒரு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றினா போதும். நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தேங்காய் பால்லேயே தான் பண்ணேன். அதனால் இது வந்து தேங்காய் பால் சாதம்னு சொல்லலாம், கீ சோறுன்னு சொல்லலாம், நெய் நெய் சோறுன்னு சொல்லலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஸ்லைஸ் ஸ்லைஸ்டாக ஒரே ஒரு ஆனியனு க க நட் நறுக்கி வச்சுருந்து அதை அப்படியே போட்டு இந்த ஆயிலில் போட்டு கொஞ்சம் லைட்டாக டாஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஃப்ரைடு ஆகணும்லாம் அவசியம் இல்லை, கலர்லாம் சேஞ்ச் ஆக வேண்டாம். உடனே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் உடனே டாஸ் பண்ணுங்கள். டாஸ் பண்ணிவிட்டு புதினா புதினா போட்டு கொஞ்சம் நல்லா டாஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். டாஸ் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கணும் இல்லையா, என்கிட்ட வந்து அந்த ஜூஸர்லேயே நான் எடுத்துருவேன். தேங்காய் பால் நல்லா வந்துடும், தனியாக பிழிய வேண்டியதுலாம் இல்லை. அதில் வந்து ஜூ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முடி தேங்காய் தான் எடுத்தேன். அது வந்து ரெண்டு ரெண்டு டம்ளர் ரைஸ் வச்சேன். ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் அப்படின்ற கணக்கில் நான் ஊற்றிருக்கேன் தேங்காய் பாலை. தேங்காய் பால் மட்டுமே ஊற்றுனதுனால ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நல்லா திக்கு பாலாகவே கிடச்சிது. ஆனால் அந்த அந்த மிக்சர் ஜார் அவ்வளோ அழகாக எடுத்துரும் பாலை சூப்பராக. அவ்வளோதான். பாலை எடுத்து ஊற்றிட்டு இப்போ இது லைட்டாக வதங்கினா போதும். வதங்கினோடனே அந்த பாலை ஊற்றிட்டு தக்காளி ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சிருந்து போட்டேன். இதுக்கு தான் நெய் சோறுன்னு சொன்னேன். ஏன்னா தக்காளி போடுவாங்க நெய் சாதத்தில், அதனால். ஏன்னா தக்காளியும் ஒரு ஒரே ஒரு தக்காளியை இந்த டைமில் போட்டேன், வதக்காமல் மேலே அப்படியே போட்டுட்டு கல்லுப்பு தான் போட்டேன் சால்ட்டுக்கு பதிலாக. சால்ட்டு காலி ஆயிடுச்சு, பார்க்கவே இல்லை. கல்லுப்பு போட்டுட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்றுறதுனால. இதுக்கு வந்து நான் சிக்கன் கிரேவி பண்ணேன், அது இன்னொரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். சிக்கன் செட்டிநாடு கிரேவி பண்ணேன், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சாதத்துக்கு எப்பயுமே நான்வெஜ் கிரேவி ரொம்ப நல்லா சூட் ஆகும். வெஜிடேரியன் கிரேவியும் பண்ணலாம், உருளைக்கிழங்கு வச்சு நல்லா பண்ணலாம். இப்போ வந்து இந்த பச்சரிசி தான் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அது நல்லா ஒரு மணி நேரம் ஊறிச்சு. அந்த ரைஸ் அதில் போட்டுக்கலாம். சீரக சம்பா ரைஸ்லையும் பண்ணலாம், ரொம்ப நல்லா வரும். இந்த ரைஸ் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் அப்படி சுண்டி வந்துடும் பாருங்கள். ரைஸில் வந்து ரைஸ் வெந்துருச்சுன்னா டம் போட்டுற வேண்டியது தான். அப்படியே தூக்கி க ஒரு தோசைக்கல் வச்சு அது மேலே தூக்கி வச்சு சும்மா மூடி வச்சுட்டேன், அவ்வளோதான். ஏன்னா இது டேரெக்டாக வெந்ததுன்னா எப்படியும் அடி பிடிச்சிரும், அதனால அந்த மாதிரி. கடைசியாக வந்து நம்ம டம் போடுறதுக்கு முன்னாடி ரைஸ் நல்லா வெந்ததுக்கப்புறமா மேலே வந்து புதினாவும் கொஞ்சம் கீயும் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கீ ஊற்றிட்டு அப்படியே மூடி அழுத்தி மூடி வச்சுட்டேன். சாதத்தை நல்லா அழுத்தின மாதிரி கொடுத்துட்டு மூடி அந்த தோசைக்கல் மேலே வச்சாச்சு, அவ்வளோதான். அந்த தக்காளி இப்படி முழுசு முழுசாக தான் இருக்கும், ரொம்ப கரைய வேண்டாம்னு சொல்லிட்டு. இது வந்து கீ ரைஸில் அந்த மாதிரி போடுவாங்க.
ரொம்ப நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. இது கீ ரைஸ் என்னென்னா மேட்ரு, கொஞ்சம் ஒரு டம்ளர் தேங்காய் பால், மீதி தண்ணி ஊற்றுவாங்க. நான் மொத்தமே தேங்காய் பாலில் பண்ணேன், அதனால தேங்காய் சாதம்னு சொல்லலாம்னு சொல்லி சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப சிம்பிள் தான், பட் டேஸ்ட் வந்து அப்படி இருந்தது செம்மையாக. அதுவும் சிக்கன் செட்டிநாடு கிரேவியோட சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இதே மாதிரி. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரொம்ப தூக்கி அது மேலே வச்சிட வேண்டியது தான். என் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் வரவே மாட்டேங்குது, கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல வீடியோ பார்க்குறீங்க, நிறைய வியூஸ் போகுது, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் வரவே மாட்டேங்குது. இந்த மாதிரி பழைய தோசைக்கல் ஏதாவது இருந்ததுன்னா வச்சு நல்லா ஹீட் ஆனோன்னா தூக்கி இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நான் மூடி மேலே எதுவும் டம்மெல்லாம் வைக்கல, ஜஸ்ட் இது கரெக்டாக பொருந்துற மூடி இதை வச்சுட்டேன். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் பத்து பதினஞ்சு நிமிஷம் இருந்துட்டோன்னா எடுத்து கலரணும்னா சூப்பரான தேங்காய் சா தேங்காய் பால் சாதம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிள் ரைஸ் சண்டே சண்டே டைம்லலாம் வந்து இது கூட மட்டன் கிரேவி, மட்டன் குழம்புலாம், தனி குழம்புலாம் சூப்பராக சூப்பராக மேட்சர் ஆகும். நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கிரேவி தான் பண்ணேன், வேறு சிக்கன் வாங்கின்னு வந்துட்டாங்க காலையில், அதனால சிக்கன் கிரேவி தான் பண்ணேன். ரொம்ப நல்லா வந்தது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் பண்ணேன். வீடியோவில் ஸ்டா ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், போய் பாருங்கள். நிறைய ரெசிபிஸ் நான் போட்டிருப்பேன் இந்த சேனலில், நீங்கள் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் என்னோடய ரெசிபிஸ்லாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சமையல் அப்படியே ட்ரை பண்ணிங்கன்னா அப்படியே வரும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். அந்த புதினா கொத்தமல்லி ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி மேலே போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி டம் போட்டு கலந்து, டம் நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் போது சாதத்தை ஒரு கலர் கலரிட்டு அப்படியே மூடி வச்சிருங்க. அப்போ தான், ஏன்னா அப்படியே இருந்தால் கூட ஒரு மாதிரி இறுகிடும். கீழே இருந்து மேலே, மேலேருந்து கீழேன்னு எடுத்து நம்ம திருப்பி விட்டுடணும். திருப்பி விட்டுட்டு வச்சிருங்க. உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அகைனா நான் ஒரு தடவை கேட்குறேன் உங்ககிட்ட. Thank you. எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. அதை தூக்கி வைக்கணும், இந்த பக்கமாக அந்த பக்கமானு ஒன்றும் புரியவே இல்லைல்ல அது அடுப்பு. அதனால் கொஞ்சம் தடமாற்றமாக இருந்தது கொஞ்ச நேரம். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம மூடி வச்சிட்டோம்னா சூப்பராக பொல பொலன்னு வந்துடும். ரைஸ் வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்ற கணக்கு தான் ரைஸோட தண்ணி அளவு.